Hi, hello and welcome back to my channel Sai Kavin kitchen. இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா வீடியோக்கு கீழே வர ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே வர பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி ஆல்ங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி ரவா ஸ்வீட் பணியாரம் எப்படி செய்யலாங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஈவினிங் டைமில் டீ டைம் ஸ்நாக்ஸாக ரொம்பவே சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம். வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் வச்சு நம்ம ரொம்பவே குயிக்காக ரெடி பண்ணிடலாம். வாங்க இந்த ரொம்பவே அருமையான அந்த ஸ்நாக்ஸ் ரெசிபியை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு மிக்சிங் பவுல் எடுத்திருக்கேன். இதில் ஒரு கப் அளவு ரவா சேர்த்துருக்கேன். எந்த கப்பால் ரவா எடுத்தோமோ அதே கப்பால் ஒரு கப் அளவு மைதா மாவு சேர்த்துக்கலாம். இப்போ அதே கப்பால் ஒரு கப் அளவு ஜீனி சேர்த்துக்கலாம். கூடவே தேவையான அளவு உப்பு, ஒரு சிட்டிகை ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா அதை ஃபஸ்ட்டு கலந்து விட்டுருங்க. ரவா, மைதா மாவு, ஜீனி மூணுமே வந்துட்டு நல்லா வந்துட்டு கலந்து வரணும். அந்த அளவுக்கு கையால் ஃபஸ்ட்டு கலந்து விட்டுருங்க. கட்டி இல்லாத மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மாவு பதத்துக்கு இதை கரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்த்துறாதீங்க, எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும் எண்ணெயில் போட்டதுக்கப்புறமா. இப்போ இந்த அளவுக்கு கலந்ததுக்கப்புறமா ஒரு சிட்டிகை சோடா உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. நம்ம ரவா மைதாலாம் சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் திக்காகிற மாதிரி தான் இருக்கும். அதனால் அந்த கன்சிஸ்டன்சியை பார்த்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து எடுத்து ஊற்றுனா இந்த மாதிரி வர அளவுக்கு நீங்கள் கலந்து வச்சுக்கோங்க. இது ஒரு அரை மணி நேரம் கலந்து அப்படியே இருக்கட்டும். அரை மணி நேரம் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ரவா அந்த தண்ணி எல்லாத்தையும் நல்லா இழுத்து திருப்பி கெட்டியாக இருக்கும். இந்த மாதிரி இருந்து எண்ணெயில் விட்டிங்கன்னா ரொம்ப வந்து பணியாரம் அழுத்தமாக இருக்கும். அதனால கொஞ்சமாக தண்ணி சேர்த்து எடுத்து கரண்டியில் எண்ணெயில் போட்டால் நல்லா ஃப்ளோவாக ஈஸியாக வர அளவுக்கு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. மறுபடியும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த அளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா இந்த அளவுக்கு சூடானதுக்கு அப்புறமா இந்த மிக்சரை நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு சின்ன குழிக்கரண்டி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி மீடியம் சைஸ் குழிக்கரண்டி எடுத்திருக்கேன். நீங்கள் இதோட சின்னது இருந்தாலும் எடுத்துக்கலாம், சட்னிக்கெலாம் போடுற மாதிரி. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா சூடாக கொதிச்சிட்டு இருக்க இந்த எண்ணெயில் நம்ம அதை அப்படியே வந்து விட்டுக்கலாம். பாருங்கள், கரண்டியில் ஒட்டாமல் நல்லா ஈஸியாக ஃப்ளோவாக வருது பாருங்கள். இதுதான் வந்து ரவா பணியாரத்துக்கான கரெக்டான கன்சிஸ்டன்சி. ரொம்ப கெட்டியாக இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப அழுத்தமாக இருக்கும். அதனால் இதை மட்டும் கரெக்டாக பார்த்துக்கோங்க. இப்போ நான் ஊற்றிருக்க எண்ணெய்க்கு ஒரு 4-5 பணியாரம் இந்த மாதிரி போட்டுட்டேன். விட்டோடனே பார்த்தீங்க அப்படின்னா எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம போட்டதுனால இப்போ நல்லா வந்து ஃப்ளஃபியாக உப்பி வருது பாருங்கள். ஒரு சைடு வந்துட்டு நல்லா வேகட்டும். பொறுமையாக இந்த மாதிரி கரண்டி வச்சு இன்னொரு பக்கமும் திருப்பி விட்டுருங்க.
பொரியும் போது பார்த்திங்க அப்படின்னா மீடியமான ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு அடி பிடிக்காமல் இருக்கும். அதே மாதிரி இந்த பணியாரத்தோட கலரும் வந்து ரெண்டு பக்கமும் ஈவனாக இருக்கும். கோல்டன் ப்ரௌன் அளவுக்கு ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. ரொம்பவே கம்மியான இன்க்ரீடியன்ஸில் ரொம்பவே குயிக்காக கெஸ்ட்டு அரைச்சி வந்தாங்கன்னா நம்ம ரெடி பண்ணிடலாம். கண்டிப்பாக இந்த 3 சாமானுமே நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயுமே இருக்கும். ரொம்ப அதிகமான சாமான்கள்லாம் இதுக்கு தேவைப்படாது. டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். உள்ளே நல்லா பார்த்திங்கன்னா கூடு மாதிரி இருக்கணும். அதனால் மீடியமான ஃப்ளேமில் வச்சு பொரிச்சிட்டிங்கன்னா தான் வெளியிலையும் வெந்திருக்கும், உள்ளேயும் வந்து மாவாக இல்லாமல் நல்லா வெந்திருக்கும். பாருங்கள், நல்லா ரெண்டு பக்கமும் கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்திருக்கு பாருங்கள். இதேமாதிரி திருப்பி போட்டு நம்ம மித்தம் இருக்க மாவையும் நம்ம வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு பேட்ச் போட்டோம் இல்லையா, பாருங்கள் நல்லா கோல்டன் ப்ரௌனாக ரெண்டு பக்கமும் தக தகன்னு சூப்பராக வந்துட்டு கரிஞ்சு போகாமல் ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து வேறு ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ரொம்பவே ஈஸியான tea time snacks recipe rava sweet paniyaram இப்போ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். மறக்காமல் இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபியை ஸ்கூல் போயிட்டு வர குழந்தைங்களுக்கு இன்றைக்கி செஞ்சு கொடுத்து பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ங்கிற ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், உள்ளே உடச்சி காட்டுறோம் பாருங்கள், நல்லா கூட மாவே இல்லாமல் நல்லா உள்ளே வந்து சூப்பராக வந்திருக்கு. சாஃப்ட் அண்ட் ஃப்ளஃபியான இந்த ஈஸியான ஸ்நாக்ஸ் ரெசிபி மாதிரி நான் ஆல்ரெடி நிறைய நம்ம சேனலில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த ஸ்நாக்ஸ் ரெசிபிஸோட பிளேலிஸ்ட் லிங்க் வந்துட்டு நான் என் கார்டு அண்ட் என் பட்டனில் தரேன். வேணுங்கிறவங்க செக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Until then, take care. Bye.